Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே நம்ம நினைச்சது நடக்கணும், கேட்டது கிடைக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கதான் செய்யும். ஆனா எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆனா கேட்டது கிடைக்கணும், குறிப்பா கேட்ட வரம் தெய்வத்துக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள் நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. வாங்க சார வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, எப்பவுமே வந்து ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே ஆஹ் எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு ஒண்ணு கேட்கறதுக்கு தான் போறோம். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க ஏஜுக்கும் அவங்கவுங்களுடைய தேவைக்கும் ஏற்ற மாதிரி அந்த அந்த வரங்கள் வந்து மாறுபடுது அப்படின்னே சொல்லலாம். இப்போ குழந்தைங்களா இருந்தா நான் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இன்னும் குட்டியா இருக்கக்கூடிய குழந்தைங்களா இருந்தா நான் இந்த பொருள் அப்பா கிட்ட கேட்டிருக்கேன், அம்மா கிட்ட கேட்டிருக்கேன், எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும், கொஞ்சோண்டு கருணை காட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரியவங்களா இருந்தாங்கன்னா எனக்கு நல்ல கல்யாணம் நடக்கணும், நல்ல வரனை அமையணும், அதுக்கப்புறம் வேலை கிடைக்கணும், அதுக்கப்புறம் பண வரவு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வயதுக்கும் தேவைகள் அப்படிங்கிறது வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் கேட்ட வரம் கேட்ட இடத்துல கேட்டபடி கிடைக்கிறதுக்கு என்னென்ன வழிபாட்டு முறைகள் இருக்கு, குறிப்பா என்னெல்லாம் செய்தா கிடைக்குங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது பிறகு இப்போ வயதுக்கேற்ற விஷயமா வரும். அது ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் குழந்தைகள் போது குழந்தையும் தெய்வம் ஒன்று, அவங்களுக்கு வரங்கள் ஈஸியாகவே கிடச்சிரும், அதில் மாற்றம் கிடையாது.
ம்
ஏன்னா அவங்க தேவையே வந்து பெற்றோர்களை நம்ம உணர போகிறோம், அதை செய்ய போகிறோம் அந்த குழந்தை சார்ந்த விஷயத்தில். இப்போ நம்ம குடும்பம் சார்ந்த விஷயத்தெலாம் பேச முடியாது. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய குடும்ப தேவைகளை நிறைவேறதுக்கான முதல் விஷயமாக செய்யக்கூடிய விஷயன்றது குலதெய்வ வழிபாடு. அந்த ஒரு விஷயத்தை அந்த குடும்பம் சரியான பாதையில் விடாமல் தொடர்ச்சியாக குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டாங்கன்னா அவங்களுக்கான ஒரு தொண்ணூறு சதவீத நல்ல விஷயங்கள் இயல்பாகவே வந்துடும். அதுக்கிடையில் அந்த பத்து சதவீதம் சொல்கிறதுக்கான காரணங்கள் ஜாதக ரீதியாக, கோச்சார ரீதியாக ஒரு சில கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள், ஒரு சில தோஷங்கள், அந்த karma வை அனுபவிக்கக்கூடிய பாவங்கள், இதெல்லாம் அனுபவிச்சு தான் தீரணும் யாராக இருந்தாலும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இருந்த போதிலும் ஒரு ஒரு சுபிட்சமான விஷயங்களோட லைஃப் கொஞ்சம் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லும்போது நீங்கள் கேட்டது கேட்டபடி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வரு உள்ளே வரும்போது முதல் விஷயம்ன்றது குலதெய்வ வழிபாடு தொடர்ச்சியாக செய்வது தான் இதுக்கான முக்கியமான விஷயம். யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் குலதெய்வ வழிபாடுன்றது மிக பிரதானமான ஒன்று. இப்போது அது மூலியமாக தான் நீங்கள் இறைவன்கிட்ட வைக்கிற பிரார்த்தனை உங்கள் பிரார்த்தனையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முக்கியமான பங்களிப்புன்றது குலசாமிகிட்ட தான் உண்டு. அதனால் உங்கள் குடும்பத்தில் சுபிட்சம் நிறை நீடிச்சு நிலைச்சி அது வாழையடி வாழையாக வரணும் சொல்லுவாங்களே, வாழையடி வாழையாக அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துவோம் இல்லை, பதினாறும் பெற்று பெருவாழ் வாழுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. அப்போ முதல் விஷயம்ன்றது இங்கே குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வ வழிபாடு. அந்த இஷ்ட தெய்வத்தில் முதன்மையான வழிபாடுன்றது விநாயகர் பெருமான், விக்னேஸ்வரன், வினைகளை களையக்கூடிய தெய்வம். அதனால தான் இப்போ ஊர் ஊருக்கு எல்லா நம்ம தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு பிள்ளையார் இல்லாத இடமே இருக்காது. ஏன் அப்படி முன்னோர்கள் செஞ்சாங்கன்னா, வினைகள் அப்படின்றது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்கும். ஒரு சிறு சிறு இடைஞ்சல்கள் தெரிஞ்சோ தெரியாமையோ தானாக ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களோ அல்லது முற்பிறவில செய்த கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காகவோ அங்கங்கே ஒரு தடைகள் வினைகள் ஏற்படும். அதை களையத்துக்கு தான் தெய்வ வழிபாட்டை வச்சேன். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. காலையில் எழுந்த உடனே எந்த சாமி உனக்கு பிடிச்ச சாமியை கும்பிடணும்னு சொல்றது காரணம் அதுதான். அதை முதல் முதல்ல கும்பிட வேண்டிய தெய்வம்ன்றது விநாயகர் பெருமான் வழிபாடு. அப்போது டீஃபால்ட்டாக உங்களுக்கு ஜாதக ரீதியாக எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முதல் வழிபாட்டு முறை குலசாமி வழிபாடு, இரண்டாவது விநாயகர் பெருமான் வழிபாடு. எந்த சூழ்நிலையிலும் விநாயகர் பெருமான் உங்களுக்கு கைவிட மாட்டார். முக்கியமான விஷயம், நவகிரகங்களும் அவருக்குள்ள அடக்கும். அதனால் இந்த இரு விஷயத்தை நீங்கள் மெயினாக லைஃப் லாங் ட்ராவல் பண்ணிங்கன்னா வரக்கூடிய வினைகள் முதல்ல தடுக்கப்படும். உங்களுடைய பிரார்த்தனைகள் இறைவன்கிட்ட போய் சேரும், ரீச் ஆகும், கரெக்டாக போய் கம்யூனிகேட் ஆகி அவர்கிட்ட போய் சேரும். அவர் பரிசீலனை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பையும் இது உருவாக்கி தரும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் மையப்பொருளாக வைக்கும்போது வாழ்க்கையில் சுபிட்சமான விஷயங்கள் மெல்ல மெல்ல நிச்சயமாக நிறைவேறும். இது ஆண்டாண்டு காலமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழக்கம். இதை வந்து க கண்டினியூவாக யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க குடும்பம் எல்லாமே நல்லா இருந்திருக்கும். எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் விநாயகர் பெருமான் இருப்பார், அவர் இல்லாத இடமே கிடையாது. அதனால் பொதுவான விதி குலதெய்வ வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு, இதுக்கு ரெண்டுத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா பாதி விஷயம் நல்ல விஷயமா நடக்க ஆரம்பிக்கும்.
நிச்சயமா கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கிறதுக்கு முதல் இரண்டு விஷயங்களை நீங்க அழகா சொல்லி கொடுத்திருக்கீங்க ஐயா. இருந்தாலும் நிறைய பேர் வந்து நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், வேலை சகிதமா நான் போயிருக்கேன், அங்க கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கு, எனக்கு சின்னதா ஒரு ப்ரமோஷன் கிடைச்சா நல்லா இருக்குமே நினைக்கிறவங்க குல தெய்வத்தை கும்பிட முடியலையே அப்படின்னு கொஞ்சம் ஆதங்கம் படுறாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம்?
இல்லை, நம்ம ஏற்கனவே இந்த பல பதிவுகள் இந்த வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, முன்ன மாதிரி இல்லை. குலதெய்வம்ன்றது எல்லா வடிவத்திலையும் இருக்கும். அதனால் உங்கள் குலதெய்வத்தை படத்தை மெயினாக வச்சு வணங்குங்க. உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கங்க, தவறு கிடையாது. ஏன்னா அது உங்கள் குலசாமி, நீங்கள் அது பொது வழியில் வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. தாராளமாக உங்கள் குலசாமி படத்தை வச்சு வணங்குங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க. சரி, ஒரு சில பேர்களுக்கு அரூபமாக குலசாமி இருக்கும், மரமாக இருக்கும், செடியாக இருக்கும். அப்போது நீங்கள் அந்த குலசாமி சம்மந்தப்பட்ட இடத்துலேருந்து ஒரு பிடி மண்ணை எப்பவுமே கூட எடுத்துன்னு போவாங்க. உலகத்தில் நீங்கள் எந்த மூலையிலும் மண் எடுத்துன்னு போகலாம், அது தடை எந்த தடையும் கிடையாது. அந்த ஒரு பிடி மண் உங்களான விஷயத்துக்கு வாழ்க்கையில் சுபிட்சமான விஷயங்களுக்கு கை கொடுக்கும், நிச்சயமாக கை கொடுக்கும். குலசாமியை மனசால வேண்டுங்க. இப்போ ஒரு சில கண்ட்ரியில் வந்து கோயில் இல்லாத கண்ட்ரி நிறைய உண்டு, அங்கே நம்ம மக்கள் போய் வேலை செய்வாங்க. அப்போது மனசார தாராளமாக நீங்கள் குலசாமி வேண்டுங்க. எப்பவுமே அந்த முதல் விஷயன்றது குலசாமி கிட்ட பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக நிறைவேறும். இங்கே பொறுப்புகளை ஒப்படைக்கிறதுக்கு ஒரு விஷயம் வேணும். இப்போ குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட அந்த ஒரு சில பொறுப்பு ஒப்படைக்கிறோம், இதை பார்த்து செஞ்சிடுங்கன்னு சொல்லிட்டு. அது ஒவ்வொரு ஏஜ்லேயும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம ஒரு பொறுப்புகளை தாண்டி தான் ஒருத்தர் சார்ந்து தான் இப்போ வாழ்ந்தாகணும். யாராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருத்தர் சார்ந்து வாழக்கூடிய தன்மை தான் இங்கே உண்டு. நம்ம ஒரு சில பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு போவோம். அந்த மாதிரி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான பொறுப்புகளை நம்ம ஒப்படைக்க வேண்டியது குலசாமி தான் ஒப்படைக்கணும். ஐயா நல்லபடியாக பார்த்துங்க, நல்லபடியாக செய்யுங்க, இதுக்கான விஷயங்களை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுப்புகளை எங்கே ஒப்படைக்கணும்னா குலதெய்வத்துக்கிட்ட தான் பொறுப்புகளை ஒப்படைக்கணும். அப்போது வெளிநாட்டில் இருக்கிற அன்பர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் ரிலேட்டிவ்கிட்ட சொல்லிட்டு அந்த ஒரு பிடி மண் எடுத்து போய் வைங்க, உங்கள் ஆஃபீஸில் வச்சுங்க, கூட வச்சு ட்ராவல் பண்ணுங்கள், படத்தை ஸ்க்ரீன் சேராக வச்சுங்க. நீங்கள் அங்கே சின்ன ரூமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ரூமில் அந்த குலசாமியுடைய படத்தை வச்சு வணங்குங்க. நிச்சயமாக அவங்களுக்கு இடம் பொருள் ஏவெல்லாம் கிடையாது, இறைவனுக்கு எல்லாத்துலையும் வியாபிச்சிருப்பார். அதனால் உங்களுடைய எண்ணங்களுக்கு போய் ரீச் ஆகக்கூடிய தன்மையை உங்களுடைய பிரார்த்தனை உலகத்தில் எங்கே முழுந்தாலும் அதை போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மை குலசாமிக்கு உண்டு. ஆனால் அந்த படத்தை வச்சு வணங்கினாவே சுபிட்சமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
நிச்சயமா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஒரு பிடி மண் போதும், குலதெய்வம் நம்மளோடய டிராவல் பண்ணி எங்க போனாலும் அப்படிங்கறத அழகா சொல்லி கொடுத்தீங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து குலதெய்வத்தை நேர்ல போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. இருந்தாலும் இந்த பூஜைகள், இந்த வழிபாட்டு முறைகள் இந்த தெய்வத்துக்கு செய்தா எனக்கு ஒரு வேலை சீக்கிரம் கிடைக்கிறது ஆகட்டும், இல்ல வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கிறது ஆகட்டும், இல்ல ரொம்ப நாளா தள்ளி போயிட்டே இருக்கு திருமணம், அந்த திருமண தடை நீங்கிறதாகட்டும், இந்தந்த சின்ன சின்ன விஷயங்கள் கேட்டபடி கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கும்போது ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும். நீங்கள் இப்போ பொதுவாக இப்போ ஒரு நம்ம தெய்வத்தை, குறிப்பிட்ட தெய்வத்தை முருகப்பெருமானை வரங்க ஒரு ஒருத்தர் இருப்பாங்க, முருகனை வணங்குவாங்க, வராகி வணங்குவாங்க, காளி வணங்குவாங்க. அவங்க இஷ்ட தெய்வமாக மாறிட்டு இருக்கும். அந்த இஷ்ட தெய்வமாக வர்றதுக்கும் உங்களுக்கு ஜாதகம் காரணம். அந்த ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கிரகத்தன்மையோடு தான் உங்களுக்கு இறை வழிபாடும் இருக்கும். அது இங்கே ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தெரியும். நம்ம திரும்ப திரும்ப அதான் சொல்கிறோம், உங்கள் யாருக்கிட்டையாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் ஜாதகத்தை காமிச்சு உங்களுக்கான விஷயத்தை தெரிஞ்சுங்க. இன்றைய காலகட்டத்தில் நான் எந்த தெய்வ வழிபாடு செய்யும் போது எனக்கு நன்மையாக இருக்கும், எந்த கிரகத்தினுடைய அனுகூலம் எனக்கு இல்லாமல் இருக்குது, அப்போ அந்த மைனஸான விஷயத்தை நான் எப்படி ப்ளஸ் பண்ணிக்கிற விஷயத்த நல்ல நிறைய பேர் இருக்காங்க, ஜோ ஜோதிடர் இருக்காங்க, அவங்ககிட்ட காமிச்சு ரிவ்யூ பண்ணிக்கங்க. பொதுவான விஷயம்ன்றது நம்ம ஏற்கனவே தெரியும். வினைகள் களையக்கூடிய விஷயங்கள், தடைகளை உடைக்கக்கூடியனா விநாயகர் பெருமானும் ஆஞ்சநேயர் வழிபாடும் என்றைக்கே உங்களுக்கு துணை நிற்கும். தடைகள், பிரச்சனை, ஒரு காம்ப்ளிகேட்டான இஷ்யூ அப்படின்னும் போது விநாயகர் பெருமான் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் என்றைக்கே உங்களுக்கு துணை கொடுக்கும். சரி, குழந்தை பேர் சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமாக ஒரு விஷயம் வேணும்னு சொல்லும்போது பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் முருகப்பெருமானும் அந்த இடத்துக்கு வருவாங்க. ஒரு பக்கம் குரு குருவுடைய விஷயமும் சுக்கிரனுடைய விஷயமும் செவ்வாயுடைய விஷயமும் ஒரு ஜாதகருக்கு முக்கியமான விஷயம். ஆணாக இருந்தால் அது குரு கண்டிப்பாக வேணும், சுக்கிரன் துணை வேணும். பெண்ணாக இருந்தால் அதே மாதிரி செவ்வாய் பலமிக்கதாக இருக்கணும். இந்த மாதிரி கிரகங்கள் தான் உங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு முக்கிய காரணியாக இருக்கும். அப்போது நீங்கள் டீஃபால்ட்டாக இங்கே பெருமாள், மகாலட்சுமியும் முருகப்பெருமானும் டீஃபால்ட்டாக வந்துடுவாங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த இடர்பாடாக இருந்தாலும் இந்த மூன்று தெய்வத்தை தொடர்ச்சியாக வணங்கும் போது அது சார்ந்த விஷயங்கள் விலகும். அதுக்கப்புறம் நிறைய பெரும்பான்மை மக்களுக்கு இருக்கிற தோஷம் இரண்டு தோஷங்கள் பெரும்பான்மையாக இருக்கும். ஒன்று ராகு கேது தோஷம் இருக்கக்கூடிய சர்ப தோஷம், அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம். இந்த இரு தோஷங்கள் இல்லாத ஜாதகம் இருக்கிறது ரொம்ப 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 குறைவு. இது டீஃபால்ட்டான எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இதுக்கு எளிமையாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ராகு கேது தோஷம் உள்ளவங்க எல்லாருமே துர்க்கை அம்மனை கண்டினியூவாக வழிபடணும். உங்களுக்கான அந்த திருமண தடைன்னு மட்டும் கிடையாது. இந்த ராகு கேது தோஷம் என்ன பிரச்சனை வரும்னா, அனைத்து விஷயத்திலுமே தடைகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மைன்றது அது கொடுத்துரும். முக்கியமான விஷயமே அந்த தடைகள் தான் அவருடைய அமைப்பு. அதனால் துர்க்கை அம்மன் வழிபாடு அந்த தடையை விளக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷம்னா அது முருகப்பெருமான் தான். அப்போ செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகர்கள் முருகப்பெருமானை செவ்வாய் தோறும் வழிபடும் போது உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் இப்போ தடை விலகும். இப்போ நான் வேலைக்கு போக போகிறேன், எனக்கு வேலைக்கான ஒரு விஷயங்கள் வந்துடுச்சு, சரி நான் எந்த தெய்வத்தை வழிபடுதுன்னா தாராளமாக நீங்கள் ஆஞ்சநேயரை போய் பிடிங்க. எல்லா விஷயத்தையும் உங்கள் தடைகளை விலக்கி சுபிட்சமான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மை ஆஞ்சநேயர் பெருமானுக்கு உண்டு. சரி, திருமணம் ஆகிவிட்டது, அடுத்து எனக்கு குழந்தை பேருக்கான ஒரு விஷயம் வரணும் போதும் நீங்கள் மறுபடியும் முருகப்பெருமான்கிட்ட தான் வரணும். குழந்தை அப்படின்னாவே, கரு அப்படின்னாவே, கர்ப்பப்பை அப்படின்னாவே உங்களுக்கு அங்கே அரச மரத்து பிள்ளையாரும் முருகப்பெருமானும் சம்மந்தப்பட்டுருவாங்க. அப்போ கர்ப்பப்பையில் சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனை இருக்குதா, அப்போ தான் அரச மரத்தில் போய் சுற்றி நீங்கள் வரம் கேட்கணும் இறைவன்கிட்ட. சரி, குழந்தை நல்லபடியாக பிறக்கணுமா, அப்போ அது முருகப்பெருமானோட அருள் வேணும். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜும் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் ஒரு ஓரளவுக்கு தன்னிறைவு அடைஞ்சிட்டேன், சரி இப்போ இறைவனோட ஒரு சில விஷயங்களை நான் மிங்கிலாக பார்க்குறேன்னா அது நீங்கள் அண்ணாமலையாரை போய் பார்க்கணும். மோட்சத்துக்கான வழி வந்து அண்ணாமலையார் சிவன் காமிப்பார். இப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும் ரொம்ப தெள்ள தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. உங்கள் தேவைகளை எந்தெந்த தெய்வத்திட்ட வச்சு கூட்ட கேட்டிங்கன்னா அது ஈஸியாக ரீச் ஆகும்னா, முதல் படி திரும்பவும் நான் முதல்ல வரேன், முதல் படி இங்கே குலசாமி, அடுத்து விநாயகர் பெருமானிலிருந்து மற்ற தெய்வத்திட்ட போகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்க வேண்டியது நல்லபடியாக நடக்கும்.
நிச்சயமா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட்கட் மாதிரி நம்ம போய் கேட்டா கேட்ட வரம் கிடைக்கிறது இந்த சாமி கிட்ட கட்டாயமா நடக்கும் அப்படிங்கறத சொன்னீங்க.
ஆமாம், ம்,
அரச மரத்தடி விநாயகர் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா ஒரு வேர்ட் சொன்னீங்க. நிறைய ஊர்கள்ல அரச மரத்தடியில தான் விநாயகர் சிலைகள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி என்ன சிறப்பு அரச மரத்தடி விநாயகர்?
இல்லை, அது அறிவியல் பூர்வமாகவும் இருக்குது, ஆன்மீக ரீதியாகவும் இருக்குது. அரச மரத்துக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் ஒரு சில விஷயங்களை போக்கக்கூடிய தன்மை விநாயகர் பெருமானுக்கும் அந்த அரச மரத்துக்கும் உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் எல்லாமே பெண்கள் ஈர துணியோட போயிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் சுற்றி வந்தால் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை வந்து விதிவிலக்கு கிடைக்கும். இந்த ஒரு இந்த செவ்வாய் ஒரு சில மக ஒரு சில நபர்களுக்கு கெட்டு போச்சுன்னா இந்த நீர்க்கட்டிகள் உருவாகும். பெண்களுக்கு இயல்பாகவே அந்த நீர்க்கட்டிகள் வர்றது சகஜம். அது கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் சம்பந்தமான விஷயம் வந்துச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கரு உற்பத்தியாவது தடுக்கும். அப்போது அந்த கருப்பை நல்லா இருக்கணும்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, திருமணம் முடிஞ்ச உடனே நீங்கள் போய் ஒரு நாற்பத்தெட்டு நாள் சுற்றுங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஜோதிடருமே டிஃபால்ட்டாக சொல்லுவாங்க, போய் நாற்பத்தெட்டு நாள் சுற்றுங்க போகணும்னு சொல்கிறது காரணம் இதுதான். உங்கள் கர்ப்பப்பை குழந்தை பேருக்கான ஒரு ஆதாரமாக விளங்கக்கூடிய விஷயம். அதில் எந்த தொந்தரவே இல்லாமல் சிக்கலாக இல்லாமல் குழந்தை பிறக்குன்னு சொல்கிறதுக்காக தான் அது அறிவியலும் ஆன்மீகம் சேர்ந்த இடம். அந்த காலத்தில் கிட்டத்தட்ட எட்டு குழந்தைங்க ஒன்பது குழந்தைங்க ஒவ்வொருத்தரும் பெற்றிருந்தாங்க. அது ரொம்ப சர்வ சாதாரண ஒரு நிகழ்வாக இருந்தது. அப்போது மருத்துவமனை அதிகமாக கிடையாது. ஒரு பிஹெச்சோட எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கும். ஆரம்ப சுகாதார நிலையெல்லாம் பண்ணல பார்க்குறதே அதிசயமான ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே மேக்சிமம் வீட்டில் தான் பிரசவம் பார்த்தாங்க. ஒம்பது குழந்தைய ரொம்ப ஈஸியாக பெற்றுக்கினாங்க. ஏன்னா அவங்க வாழ்வியலோட தொடர்பாக இருந்தாங்க. அதனால் அது ஒரு பெரிய விஷயம் அவனுக்கு தெரியல. ஏன் இன்னொன்று விஷயம்னா, முன்னோர்கள் சொன்னதை பெரியவங்க சொன்னதை கேட்கக்கூடிய நபர்கள் அப்போ இருந்தாங்க, கேட்டாங்க, வாழ்ந்தாங்க, வாழ்ந்துன்னு வராங்க. இங்கே முன்னோர்கள் சொல்கிற பேச்சு கேட்கறதுக்கு சரியாக ஆள் இல்லாமல் போச்சு, பெற்றோர்களை பேச்சு கேட்கறதுக்கும் ஆள் இல்லாமல் போச்சு. சுயமாக எனக்கு அறிவு இருக்குது, சுயமாக அறிவு இருக்குது, சுயமாக அறிவு இருக்குன்னு சொல்லி நீங்கள் அந்த பாதையை தேர்ந்தெடுத்துட்டு போகிறீங்க. ஆனால் சுயமாக போகும்போது இன்றைக்கி டைவர்ஸ் அதிகமாகிடுச்சு. ஒரு குழந்தைக்காக பல லட்சங்கள் செலவுக்கூடிய சூழ்நிலை வந்துடுச்சு. நீங்கள் இது இது எல்லாமே ஏற்கனவே முன்னோர்களுக்கு தெரியும். இந்த கலிகாலத்தில் எப்படி எப்படிலாம் நடக்கும்னு தெரியும். அப்போ இந்த கலிகாலத்துக்கும் உகந்தவாறு தான் பரிகாரத்தை அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாமே வாழ்வியல் பரிகாரம், எளிய பரிகாரம். அப்போது நீங்கள் அரச மரத்தை சுத்தினா குழந்தை பிறக்குமானா குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் யார் உருவாக்கி தரணும்? இவர் தான் உருவாக்கி தரணும். தைரிய வீரிய ஸ்தானம்ன்றது மூன்றாம் இடம். ஒரு மனிதருக்கு ஆண்கு மூணாம் இடம் கலந்தா இருந்தால் தான் மட்டும்தான் குழந்தை பிறப்புக்கான ஒரு தகுதியை மூன்றாம் இடம் தான் ஏற்படுத்தும். ஆண்மை தன்மையாக தான் கொடுக்கும். அப்போது அப்போ முருகப்பெருமான் செவ்வாய் வழிபடும்போது தான் உங்களுக்கு அந்த தன்மைகள் ஏற்படும். அப்போது அதே லேடிஸுக்கு அந்த கரு கலையாமல் இருக்கணும், நல்லபடியாக சேஃபாக இருக்கணும்னு சொல்லும்போது அந்த விநாயகர் பெருமான் அருளும் அரச மரத்துடைய அருளும் வேண்டும். அங்கே அரச மரத்தில் வந்து சர்வ எல்லா தேவதைகளும் வழிக்கக்கூடிய இடம். அனைத்து தேவதைகளுமே விநாயகர் பெருமான்கிட்ட அடக்கம். அப்போது ஒட்டுமொத்த தேவதைகளும் உங்களை அங்கே ஆசீர்வதிப்பாங்க. நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு ஆசீர்வதிக்கும் போது அந்த குழந்தை சுபிட்சமாக பிறக்கும். உங்கள் கணவன் மனைக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி செஞ்சால் போதும்னு சொல்லிட்டு ஆறு குளம் பக்கத்தில் தான் உங்களுக்கு அரச மரத்தை வச்சுருப்பாங்க, விநாயகர் பெருமானை வச்சுருப்பாங்க. நீருக்கு எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடிய தன்மை கங்காதேவிக்கு உண்டு. இப்படி சொல்லி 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 வச்சாங்க, செஞ்சாங்க, நல்லா இருந்தாங்க. இன்னைக்கு பாதி பேர் செய்யலை, வாழ்க்கை நல்லா இல்லை.
ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப புரியிற மாதிரி ஏன் ஆற்றங்கரை ஓரத்துல அரச மரம் இருந்தது, அரச மரத்து அடியில ஏன் விநாயகரை வச்சாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை கொடுத்தீங்க. இன்னும் சொல்ல போனா கேட்டவரம் கேட்டபடி கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், என்ன வழிபாட்டு முறைகள் இருக்குங்கிறத ரொம்பவே அற்புதமா நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள் பல சார்.
நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.